இப்ப நான் அந்த கட்சியில உண்மையா ஒரு உறுப்பினர், ஏகேடி பார்ட்டின ஒரு கட்சியில உறுப்பினர் இருந்திருந்தா நான் ஐடியா கொடுத்திருப்பேன். இதை இதை இப்படி செய்தா ஓட்டோமேட்டிக்கா வாக்கு வரும், நாங்க காசு செலவழிக்க தேவையில்ல, அந்த காசை கூட சனத்துக்கு போய் சாப்பாடு பண்ணி கொடுப்போம், வீட்டை கொடுப்போம், கொண்டு எதுக்கு விட்ட வேண்டாம், எங்களுக்கு பரப்புரையா இருக்கும், தேர்தல் செலவை சுருக்கி போட்டு மக்களுக்கு கொண்டு உதவி செஞ்சு விட்டுருப்பேன். அரசு செலவுலையே கொண்டு மக்களுக்கு உதவி, அதை பிடிச்சி பிடிச்சி வெளியில போட்டிருப்பேன். அப்பெல்லாம் வெளியில வந்திருக்கும், ஓட்டோமேட்டிக்கா ஓட் வந்திருக்கும். இந்த வன்னி மாவட்ட கோஆர்டினேட்டர் என்ன என்ன கொய்யாக்காய பறிக்கிறார்? எங்க சந்திரசேகர் கேள்விக்கு பதிலா கொரட்டை விடுறார். இப்படி ஆட்களை வச்சு என்ன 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 உங்களுக்கு மக்களுக்கு பிடிக்கிற பேரும் இவைக்கு நாங்க ஓட்டை போட்டு விட்டு என்னத்தை காண போறோம் சொல்லுங்க.
You've just made it into a wound.
என்ன செய்யலாம் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க ரொம்ப மூத்தவர், என்ன சொல்லுங்க. நான் புள்ளையா காய்ச்சி தான் சொல்லுங்க, நான் திருத்திக் கொள்றேன். நான் தம்பி நீங்க தப்பா கதைக்கிறீங்கன்னா நான் மாத்திக் கொள்றேன்.
Liquid
பாருங்க, பிச்சைக்காரன் வந்து லண்டன்ல தானே இருக்கிறான். ஒரு பிச்சைக்காரன் வீடு இல்லாதவன் ஒரு வீட்டுக்குள்ள பூந்தான், சமைச்சு சாப்பிட்டு பெட்ஸுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு பாத்துறீங்களா நியூஸ்ல இன்றைக்கு?
அதான் அதான் அதான்.
அந்த வீட்டுக்காருக்கும் சமைச்சு வச்சுட்டு ஈட் வெல்லன்னு எழுதி போட்டு போறான். சரி, அவன் வீடு இல்லாதவன் வந்து லண்டன்ல தானே இருக்கிறான். இவ்வளவு பெரிய நாள். ஆனா எல்லாம் சேஞ்ச் பண்ணுமாப்பா, கொஞ்சம் கொஞ்சமா தான் சேஞ்ச் பண்ணும், ஒரே அடியா சேஞ்ச் பண்ணாரு. ஆனா இப்ப இருக்கிற இதுல எங்களுக்கு வேற சாய்ஸ் இல்லைன்றதான் எனக்குண்டா. இப்ப அர்ஜுனாக்கும் டைம் வந்து வெளி லிமிட்டடா வரப்போகுது. 10 பேரை சேர்த்து கொண்டு போய் இதுல போடுறது. அப்ப கடைசி வரையும் இல்லையென்று இருக்காமல் அர்ஜுனா வந்து ஏகேடியோட சேர்ந்து கேட்டால் அதுவும் ஒரு சாய்ஸ்ன்னு நான் நம்புறேன். நீங்க என்ன செய்யறாரோ
இல்ல, இப்ப பயம் என்னண்டா ஐயா, அர்ச்சுனா 10ஆம் தேதி வெளியில விட்டா எந்த பக்கத்துக்கு கோல் அடிக்க போறான் என்று இப்ப வெள்ள ஓடி அலறுது. என்ன திட்டத்தோட வாரானோ தெரியாது. பீரங்கிய விட்டா வெளியில பீரங்கி எங்க பக்கம் அடிக்க, மல்டியில அடிக்க போதோ அல்லது சிங்களா போட்டு அடிக்க போதோ பயத்துல இருக்குது சிங்கங்கள் தெரியும். இப்ப வந்தாரண்டா உருட்டி உருட்டி நடக்க போது அடி. பிரச்சனையா தான் வந்தா ஆறப்போட்டு கொளுத்த போறானோ, எவன விஷயத்தை கிண்ட போறானோ, ஆற்ற ரெக்கார்டை வெளியிட விட போறானோ, இந்த பிரச்சனை இருக்கு.
அது
ஆனா என்ன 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 தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட கருத்து அனுரா வெல்லோணும்.
இந்த முறை ஓ, அது கட்டாயம் நடக்கும் இந்த முறை. ஆனா வெள்ளவட்டிக்காரருக்கு சான்ஸே இல்லைன்றா என்ன இப்ப இங்க பாத்தீங்கன்னா பாமர மக்கள் கூடி எழுத துவங்கிட்டோம். சரி, கதைக்க துவங்கிட்டோம், எழுத துவங்கிட்டோம். இவங்களை நம்பி பிரயோசனமே இல்லை. சரியா, ஏகேடிக்கு போடுவோம். வேற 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 மொழி பேசுறவன் என்றாலும் காய்க்கிற மரத்துக்கு மண் என்ன தண்ணியை ஊத்துவோம் தான் நிக்கிறாங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
வாங்க, வணக்கம் வாங்க.
வணக்கம்.
நமக்காக அண்ணாட்டையும் கிரீன்லேண்ட் அண்ணாட்டையும் ஒரு கேள்வி, ரெண்டு பேர்ட்டையும் ஒரு கேள்வி. நீங்க சொன்னீங்கன்னானே எங்கட டாக்டர் எங்கட தலைவன் வந்து இதுக்கு நொமினேஷன் கொடுக்காது விட்டால் நாங்கள் வந்து ஏகேடிக்கு ஆதரவு செய்ய வேண்டும் என்று சொல்லி. சரியோ, நான் அதை ஏற்றுக்கொள்றேன், ஏற்றுக்கொள்றேன் இல்ல, அதுக்கு ஒரு இது உங்களுக்கு ஆலோசனை கேட்கிறேன்.
அர்ச்சுனா நொமினேஷன் செய்தா அர்ச்சுனாவுக்கு தான் போட்டு.
ஓ, அவர் இல்லை என்றால் ஏகேடிக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்கீங்க மக்களாகி எங்கள்கிட்ட.
இல்ல, நான் கேட்கிறேன், என்னுடைய விருப்பத்தை நான் சொன்னேன். நானா
ஓ, அதுக்கு நான் சொல்றேன், ஏகே இப்ப அந்த முதல் இதுவரை காலமும் பாராளுமன்றத்துல இருந்த எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தங்களது ஆதரவை தெரிவித்துக் கொண்டு போறார்கள் ஏகேடிக்கு.
இவர்கள் திருப்பி ஏகேடி பக்கமே சார்ந்து விட்டு, ஏகேடி பக்கமே சார்ந்து தேர்தலை வெற்றியை பெற்றுவிட்டு, நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்ற போது அவர்கள் தேர்தலை வெற்றி பெற்றுவிட்டு பாராளுமன்றத்துக்கு அவர்கள் உட்சென்றார்களாக இருந்தால் அமைச்சர் பதவிகளையும் பெற்றுக்கொண்டு பழைய பல்லவி கதவை துறவடி என்ற மாதிரி இருந்து கொள்வார்கள்.
இப்ப இத இல்ல அக்கா அக்கா என்ன சொல்லுங்க பாப்போம். இல்ல உங்களுக்கு அக்கா நீங்க நினைக்கிறீங்களோ ஏகேடி அவ்வளவு
இதற்கு நாங்கள் ஆதரிக்க வேணுமா, இல்லை எமது வாக்குகளை நிராகரிக்க வேணுமா?
சரி அப்படி அக்கா இப்ப பாத்தீங்கன்னா ஏகேடிக்கு எத்தனை வெள்ள வேட்டியல் சப்போர்ட் பண்ணது பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு? அவர் வந்தா அப்புறம் தானே பின்னுக்கு வாரோ. எந்த மொக்கனும் ஜோதிச்சு கொள்ளுவான் என்ன இல்லையோ? இவ்வளவு காலம் சப்போர்ட் பண்ணாதவே இதை ஏன் இப்ப எனக்கு பின்னால ஓடி அறியணும்? சரி, ஆனா அர்ச்சனா வந்து எலெக்ஷனுக்கு முதலே சப்போர்ட் பண்ண துவங்கிட்டாரு இல்ல, இதுதான் டிஃபரன்ஸ். சரி, இப்ப நீங்கள் வெண்டா அப்புறம் உங்களுக்கு பின்னால நான் வந்து என்ன பிரயோசனம் சொல்லுங்க பாப்போம். சரி, உங்களோட பதவியும் உங்களோட மெஜாரிட்டியும் தான் என்ன இழுக்குது. உண்மையே இல்லை. அப்ப கொள்கை இல்லாத அரசியல் ரன் பண்ணினோம்னு ஏகேடிக்கு தெரியும். நீங்க நிக்கிற மாதிரி இல்லை. அவையும் எல்லா மக்கள் எல்லா பக்கத்துலயும் சூழ்ந்துதான் நிக்கணும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு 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 ஆப்ஷன்ஸும் ஓப்பனா வச்சிருக்கிறாங்க.
எனக்கு ஒரு சான்ஸ் கொண்டு தாங்க.
என்ன சொல்லுவாங்க, தப்பி தவறி தாங்கள் மெஜாரிட்டியில வர இல்லையன்னா 113க்கு கிடைக்க இல்லை என்று சொன்னால் என்ன செய்கிறது என்ற யோசிச்சுதான் ஒருவரோடும் கொள்வாமல் அவங்க மேனேஜ் பண்ணி கொண்டு போறாங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
ஓ, கிரீன்லேண்ட் அங்க அண்ணா எங்கட தமிழ் எங்கட சனங்கள் பழக்கப்பட்டதுக்கு ஒரு பழக்கப்பட்டதுக்கு தான் பழக்கப்பட்டிருக்குது. என்டிபில கேட்கிற ஆட்கள் எல்லாரும் புதிய ஆட்கள் என்றேக்குள்ள அவன் பெயர் கூட அதுக்கு தெரியாம இருக்கு. அப்ப என்ன செய்வினாம், பழைய ஆட்களுக்கு தான் போய் பழைய பல்லவி என்று போட்டுட்டு வருவினாம். அப்ப இப்படி நாங்கள் அனுப்ப வேணுமா?
லோஜிக்கா அதுல என்ன இப்போ பழைய ஆக்களே அவங்கள அட்வான்ஸ் காட்டி ஓகே பண்ணு யார் இருந்தது? அது ஒரு அவங்க ஒருவருமே ஆதரிக்க இல்லையே. பழைய ஒருத்தர்
ஆதரிக்கு
கிரிலாண்ட் ஐயா, கிரிலாண்ட் ஐயா, உங்களுக்கு கணேஷ் ஐயா சொல்றார்.
வெளியான விட்டுருக்காங்க.
கிரிலாண்ட் அண்ணா, will you stand as a candidate in Arjuna பார்ட்டியா? வாய்ப்பு வந்து காலில் விழுந்திருக்க ஐயா, பயன்படுத்திக் கொள்ளுங்க ஐயா.
இல்ல
நான் சாமி போட்டு போறேன் வந்து.
இல்ல இல்ல, நான் அரசியலுக்கு வரமாட்டேன் சொல்லிட்டேன்.
மைந்தண்டா, என்னன்னா என்ன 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 பிரச்சனைண்டா இப்ப உதாரணத்துக்கு வந்து
நான்.
வரமாட்டாரா கணேஷ் ஐயா? அது கிரிலாண்ட் ஐயா, என்னண்டா ஐயா, நீங்கள் ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு ஆள் ஐயா.
இல்ல போங்க வார
என்னண்டா, தயவு செய்து உறவுகளை விளங்கிக் கொள்ளுங்க. இந்த களத்துல நாங்கள் வேட்பாளர்கள் நான் என்ன பத்தி நான் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறேன். அதே கணேஷ் ஐயா பார்த்து கொண்டிருக்கிறார். கணவரை பார்க்கிறோம். எங்களுக்கு தொடர்ந்தும் அந்த அர்ஜுனாக்கு ஆதரவா இருக்கிறார்கள். பலரும் அடையாளம் கண்டு வாரன். சில பேர் உள்ளுக்காக பேசியும் இருக்கிறேன். ஐயா வந்தா இந்த 11 பேர்ல அந்த 9 பேர்ல விட்டா நீங்களும் வந்து ஒரு இடம் பிடிக்கலாம். தயவு செய்து விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. இது சும்மா பேசி போட்டு மற்றவங்கள மாதிரி பேசி போட்டு ஏசி போட்டு நேரத்துக்கு நேரம் நாங்கள் எங்க கொள்கையை மாத்திட்டு போறது இல்ல. இப்ப பாருங்க, கணேஷ் ஐயாவோட என்ன கேட்கிறார்? கிரீன்லாந்து ஐயா வாங்க, வேட்பாளரா நில்லுங்க, நாங்க அர்ஜுனோட கதைக்கிறோம்னு சொல்றாரு. அப்ப உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஐயா. உங்களோட நீங்க இதுவரை நீங்க பயணிச்சதுல வந்து உங்கள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதோட சமூகத்துக்கு சேவை செய்து கொண்டு இருக்கிறீங்க. இதை சரியா களத்தை பயன்படுத்தினீங்கடா ஏன் நீங்கள் மக்களுக்கு உதவி செய்ய முடியாது? இதான் கேள்வி.
அரசியலை என்ன சொல்லுங்க, அரசியல்ல பூந்துதான் சமூகத்துக்கு சேவை செய்யணும்ன்றது இல்லை. அதோட எங்கண்ட டைம் வந்து வெரி வெரி லிமிட்டட் இன் ஸ்ரீலங்கா. நான் சொன்னேன் 10 வருஷம் வந்து 4 வருஷம் போயிட்டு சரிதான். அப்ப எங்கண்ட டைம் வந்து லிமிட்டட். அதோட வேற வேற இதுகள் இருக்குது.
எல்லாரையும் திண்டாட வைக்கிறதுக்கு ஒரு வழி ஒன்று இருக்குது. எல்லாரும் டாக்டருக்கு பின்னாலே கெஞ்சி கொண்டு போறதுக்கு ஒரு நல்ல வழி ஒன்று இருக்கு. என்னண்டா, ஒருவேளை இவியல் டாக்டர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு டைம் இல்லாம போச்சு என்று சொன்னால் அது உண்மையிலேயே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். 10 நாளா வந்து வேணுமென்று சொல்லி முதல் நாள் விட்டு செய்ய விடாம செய்யறதுக்கு முதல் அதாவது தேர்தலுக்கு கட்சி அறிவிச்சு முடியவே போட்டோடனே உள்ளுக்குள்ள போட்டுட்டு முதல் நாள் விட்டா செய்யலாது. சரி, ஓகே, இதுல ஒன்றும் கோவிக்கோ ஒன்றும் செய்யக்கூடாது. ஆனா டாக்டர் வந்த உடனே நான் இந்த கட்சிக்கு தான் ஆதரவு ஒன்றும் கண்டா பண்டாம மௌனமா டாக்டர் பேசாம இருக்க இவியல் எல்லாரும் யாருக்கு செய்ய போயினோம், டாக்டர் யாருக்கு செய்ய போறார் செய்ய போறேன்னு அவங்க எல்லாம் புலம்பி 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 திரிய டாக்டர் ஆட்டோமேட்டிக்கா ஃபேமஸ் ஆகிக்கொண்டே இருப்பார். ஏன்னா நாளைக்கு முதல் 4 நாள் வரையும் பேசாம இருக்கணும், டாக்டர்ன்ற கதையா தான் இருக்கு. என்ன செய்ய போறாருன்னு சொல்லி நான் 3 நாளைக்கு முதல் அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவை அவர் சொன்னால் நிச்சயமா.
சுரேசண்ணா, இதுதானே இப்ப கடைசியா டாக்டர் செய்தவர்.
ஓ
இப்ப இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு கடைசி 3-4 நாளுக்குள்ள சொன்னவர்.
எஸ், இப்ப என்ன சொல்றேன்னு எங்கட ஒரு அபிப்பிராயம் தானே தம்பி.
அதை ஆல்ரெடியே செய்து காட்டிட்டார்.
இப்ப வந்த உடனே எல்லாரும் எதிர்பார்க்கணும் டாக்டருக்கு சச்சமே. ஏன்னா இது சதிதானே, 100% அந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட முதுகுல குத்தப்பட்ட ஒரு வேலை.
பயங்கர சதி நடந்து கொண்டிருக்குதோ.
ஆகவே ஒரு வேளை அப்படி நடந்து உண்மையில நடக்காதுன்னு வைப்போம். 99% நடக்காது. அந்த ஒரு வீதம் அவர் வேட்புமனு தாக்கல் செய்வார், 99%. அந்த ஒரு வீதம் அவர் செய்யாம அவர் இருந்தாருன்னு சொன்னா டாக்டர் அமைதியாகவே இவர்கள் எல்லாருக்கும் ஒன்றுமே சொல்லாம அவர் தன்னை வேலையை பார்க்க இவங்க எல்லாரும் பயத்துல தங்களுக்கு தான் ஆதரவு தர போறாருன்னுட்டு அவர் நினைக்கிற எல்லாம் இவங்களெல்லாம் செய்து முடிப்பாங்க. எல்லாம் யாரை பிடிக்கணும் கிடைக்கணும் எல்லா பிரச்சனையும் அந்த மௌனமா இருந்தா அவ்வளோத்தையும் சாதிச்சு கொண்டு போகலாம். அதை அவர் கையில் எடுத்தாருன்னு சொன்னால் சரி, இவ்வளவுதான் நான் யோசிக்கிறேன்.
இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்ன சொன்னா
இப்ப பிரச்சனை இல்லை, இது பார்லிமெண்ட் எலெக்ஷன். 10 பேரை கொண்டு போய் உடனே ரெஜிஸ்டர் பண்ணி ஆள் துவங்க வேணும். விளங்குதானே? ஏற்கனவே டைம் இருக்கு.
இதைத்தானே சொல்றேன், 99% நான் அதைத்தானே எதிர்பார்க்கிறேன். அப்படி ஒரு வேளை அதை நான் சொல்றேன், 99% அவர் செய்வார். அப்படி செய்தா எங்களுக்கு நாங்க சொல்லவே தேவையில்லை தானே, அதெல்லாம் தானாவே நடக்கும். ஒரு வேலை தான் சொல்றோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவர் கட்டாயம் செய்வார்.
ஆனா உண்மையா வந்தால் நீங்கள் அப்ப இப்ப டாக்டர் வந்து எல்லாம் உங்களுக்கு ஓகே மட்டும் இப்படி இப்ப டாக்டர் சொன்னாருன்னு சொன்னா 10 பேரை சேருங்கோன்னு நீங்கள் அப்ரோச் பண்ணுங்க ஆட்களை. விளங்குதான்?
அதுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குண்ணா. 10ஆம் தேதி அவர் வாரார், நான் விசாரிச்ச இடத்துல 11ஆம் தேதி வேட்பு மனு முடியுது. ஒரு நாள் தான் கிடக்குது அங்க. இந்த இரவுக்குள்ளதான் அவர் பரவாயில்ல பின்னேரம் வந்தாலும் காலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முடிய போனாலும் 24 ஹவர்ஸோ 25 மணத்தியாலத்துக்குள்ள இந்த முடிவு எல்லாத்தையும் எடுத்து முடிக்கணும். அது வடிவா தெரிஞ்சு சொல்லுங்க. அப்படித்தான் அவன் விடுறான் பாருங்க. அந்த எவ்வளவு ஒரு இக்கட்டுகளை வந்து செய்யறாங்கன்னு சொல்லி இவியல் எல்லாம் என்ன நல்லன்னு சொல்லி இவியலுக்கு பின்னால போறது எப்படி விடுறாங்கன்னு பாருங்க. நீ உனக்கு தேர்தலுக்கு அந்த அடுத்த நாள் வேட்பு மனு தாக்கல் செய்ய கொண்டே உள்ளுக்குள்ள போறீங்க. அடுத்த இன்னொரு 24 மணித்தியாலம் தேர்தலுக்கு இது செய்யற வேட்பு மனு தாக்கல் முடிகிற 24 மணித்தியாலத்துக்கு முதல் நீங்க அந்த விடுறீங்க.
லோஜியக்கா, நீங்களும் வந்து வேட்பாளராக வர்றதுக்கு யாரு கணேச ஐயா பரிந்துரை செய்யறார். சரி, நீங்க ஒரு பேராசிரியர் இருக்கிறீங்க, மூன்று மொழி எல்லாம் பேசக்கூடிய ஒரு ஆள்.
ஓம் அக்கா, இல்ல உண்மையா
உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறார், நீங்கள் ஓகே ஒன்றும் ஐயா வெளிப்படையா கேட்கிறேன்.
அக்கா ஒரு பேராசிரியரோ?
ஓ அக்கா பேராசிரியர் கொழும்பு
எங்க இருக்கிறா?
இல்ல இல்ல
நல்லா.
ஓ கட்டாயம் நிச்சயமா செய்யலாம் தானே.
இல்ல அக்கா, உண்மையா நீங்க அக்கா நீங்க
அதான் நான் என்னடா நான் திருப்ப சொல்றேன் என்னண்டா, தயவு செய்து உறவுகளே, இது வந்து வன்னிமைந்தன் இதுல வந்து சும்மா வாங்க, நான் உங்களோட சும்மா கதை இதுல வந்து உங்களை மாத்தி மாத்தி கதைக்கிறது, சில உங்களோட நான் கோவமா கதைக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா உங்களோட ஆழ் மனதுல உள்ள விஷயம் என்னன்றதை அறியறதுக்காக நான் மாத்தி மாத்தி நான் கடந்த காலம் கதைச்சிருக்கிறோம். சில கோவத்தை கூட ஏற்படுத்திருக்கலாம், வேற விஷயம் கூட நாங்கள் செஞ்சிருக்கிறோம், உங்களோட கருத்துக்களை கூட மீட் கூட அடிச்சிருக்கோம். அதை நாங்கள் திட்டமிட்டு வேணும்னு செய்த உண்டு. ஏன் அப்படி பார்க்கணும், உங்களை உளவியலா பார்க்கறதுக்காக நாங்கள் செய்யப்பட்ட உண்டு. ஏன்னா நாங்கள் களத்துல இறக்க போறோம்னா நல்லவரா கெட்டவரா நாங்கள் அறியோம். அதுக்காக நான் இந்த வேலையை செய்து நான் செய்தேன், நான் செய்யலாம்னு சொல்றேன். அப்ப என்னன்னா அந்த அந்த சோதனையில நீங்க பாஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களை விளங்கிட்டு ஏதோ தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாது செஞ்சீங்களோ தெரியாது, ஆனால் நீங்க அதை பாஸ் பண்ணிக்கிறீங்க. அதனால வந்து நீங்க தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க. அதனால உங்களுக்கு களத்துல இறக்கினா ஒரு சாதகமான இதை தருமன்னு நாங்க நம்புறோம்.
சரிதானே? அப்ப நீங்க புரிஞ்சு கொள்றதால நான் நீண்ட உதாரண கிரீன்லாந்து ஐயா அண்ணையில இருந்து இன்று வரைக்கும் நிக்கிறார். லோகி அக்கா எப்ப இணைஞ்சு கொண்டாவோ அண்ணையில இருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து அர்ஜுனா ஐயாவோட சார்பா தான் நிக்கிறா. அவ நேரா போறதுக்கு ரெடியா நின்றவா. இப்ப வேற சில விஷயம் செய்யறதுக்கு ஓமன்னு சொல்லிக்கிறா. அதே மாதிரி வேற ரெண்டு பேர் நிக்கணும். அதே மாதிரி பிரகாசனியை நாங்க பாக்குறோம். அதே மாதிரி இப்ப யாரு கிருஷ்ணா அண்ணியை நாங்க பாக்குறோம். ஆகவே நாங்கள் சிலரை அடையாளம் கண்டிருக்கிறோம். இறங்குங்க, இந்த வெள்ளை வேட்டியில கலட்டி வெளியில போட்டுட்டு நீங்க வாங்க. நீங்களும் வந்து 5 வருஷத்துல பெட்டிக்கு மாறீங்கடா, உங்களுக்கும் வெள்ளை வட்டி வெளுக்கிற மாதிரி தான் நாங்க போடுவோம். அதையும் இப்ப சொல்லிக் கொள்றோம். நேர்மையா இருங்க, முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. நாளைக்கு செத்துட்டு போவீங்களே, இந்த மனுஷன் இருந்தான பேரை வாங்கி வச்சுட்டு போங்க.
மைந்தன், நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா கணேசனியோட என் கதைச்சு இதைத்தான் நான் முதலே சொன்னேன். 9 பேரை ப்ரிப்பேர் பண்ணுங்க. சரி, அவைய நீங்கள் இதை என்ன நாமினேஷனை செய்ய சொல்லுங்க. டாக்டர் வந்து
நீங்க சொல்றாங்கன்னா
தளபதி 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 உங்களையும் மிரட்டாம், உங்களையும் அறிமுகப்படுத்தட்டாம். இந்த அடுத்த மூன்றாவது பாருங்க, இப்ப 3 வேட்பாளர் நாங்க தெரிவு செஞ்சோம். இதுதான் இப்ப நான் சொன்னா இப்ப பாருங்க.
கிரீன்லாந்து ஐயா இருக்கிறீங்களாண்ணா? கிரீன்லாந்து ஐயா எங்க இருக்கிறீங்க?
நான் யூகே அப்போ.
அங்க நீங்க போறீங்களா? அங்க நீங்க நான்
டிராவல் பண்றாக்கள் அது பிரச்சனை இல்ல.
ஐயா அங்கதான் நிக்கிறார், ஸ்ரீலங்கால நிக்கிறார். ஆனா கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, எஸ்பி வந்து ஒரு பிரச்சனை இருக்குல்ல அவர்.
இல்ல இல்ல, ஐயாக்கு வந்து ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் பிரச்சனை இல்ல, கேட்கலாம்.
அப்ப ஒரு பிரச்சனை இல்ல.
இல்ல அதுக்கு அப்படி அண்டு இல்லையா? அப்போ சமூக சேவைக்கு அரசியல்ல போப்படாதன்றது, எனக்கு அரசியல்ல போப்படாதுன்றது ஒண்ணு என் அப்பா சொல்லி போட்டு செத்தவர் அப்படி வையுமே. சரி, இனி நீங்க கேட்க
இது எங்கட ஊர்ல ஒரு ஆள்.
இனி நீங்கள் கேட்க மாட்டீங்க. இல்ல, இப்ப இந்த ரெண்டு பேரும் ஓகே.
அடுத்தது சுரேஷ் அண்ணாவா? யார பழி அடுத்த சுரேஷ்.
நான் ஐயா, நான் ஜெர்மன் சிட்டிசன் ஐயா, எனக்கு போய் எனக்கு கேட்கவே இல்லை. அது அதான் பிரச்சனை. இது என்ன போவார்?
கீழே இறக்கி விடட்டாம் அரசியல்.
உண்மையா இந்த நீங்க நல்ல 9 பேரை செலக்ட் பண்ணி அவைய நாமினேஷனை செய்ய சொல்லுங்க. டாக்டர் வந்த உடனே 10வது ஆளா அவர் செய்வார். சரிதானே?